வேலும் மயிலும் சேவலும் துணை. கொண்டாடி கொஞ்சு என்று துவங்கும் தென்சேரிகிரிமலை Thirupugazh. இந்த பாடலில் சேவர்கை கோளன் எனும் திருச்செங்கோட்டு வேலவனை நினைவிலே கொண்டு இத்தலத்திலும் முருகப்பெருமான் சேவலை ஒரு ஆயுதமாக கொண்டுள்ளதை அருணகிரியார் பொறு செஞ்சேவல் செங்கியுடைய சண்முக தேவே என குறிப்பிடுகிறார். பாடலின் விளக்கத்தை பார்ப்போம். கொண்டாடி கொஞ்சு மொழிகொடு கண்டாரை சிந்து விழிகொடு கொந்தாரச் சென்ற குழல்கொடு வடமேருக்கு ஒன்றோடு ஒப்பு என்ற முளைகொடு நின்று ஓலக்கம் செய் நிலைகொடு கொம்பாய் எய்ப்புண்ட வெடிகொடு பலரோடும் பண்டாடச் சிங்கி இடுமவர் விண்டு ஆலிக்கின்ற மயிலென பண்பால். புகழ்ச்சிகளை கூறி கொஞ்சுகின்ற சல்லாப வார்த்தைகளுடன் தம்மை நோக்குபவரின் சுய அறிவை ஒழிக்கும் பொது மகளிரிடம் இட்டம் செல் மருளது விடுமாறு எனது விருப்பம் அவர்களிடம் செல்லும் மயக்கம் ஒழிந்து போக பண்டே சொல் தந்த பழமுறை கொண்டே தர்க்கங்கள் அற உமை பங்காளருக்கு அன்று பகர் பொருள் அருள்வாயே. பண்டே சொல் தந்த பழமறை, பழமையான சொற்கள் அமைந்த முதிய வேதங்களை கொண்டே தர்க்கங்கள் அற ஆதாரமாக கொண்டு வாதி பிரதிவாதங்களுக்கு அப்பாலாக தெளிவாக உமை பங்காளருக்கு அன்று பகர் பொருள் அருள்வாயே. பார்வதி நாயகருக்கு முன்பு உபதேசித்த பொருளை அடியனுக்கும் உபதேசித்துள்ள வேண்டும். மதுராந்தகத்து வட திருச்சிற்றம்பலம் தலத்து பாடலிலே கூறுவார், சடையடைத்து கங்கை வைத்த நம்பர் பிற பகர்ந்த உபதேசம் சிறியன் தனக்கும் உரை செய்யும் சற்றும் குருத்துவம் குறையுமோதான். கந்த கடவுள் அருணகிரியாரின் இந்த வேண்டுகோளுக்கு இறங்கி உபதேசம் நல்கினார் என்பதை செல்வ வள்ளிக்கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு என்று கந்தர் அலங்காரத்திலே கூறியிருக்கிறார். வண்டு ஆட தென்றல் தடமிசை தண்டாது, களிப்புடன் வண்டுகள் ஆட தென்றல் காற்று வீசும் குளத்தை விட்டு நீங்காது. அப்புண்டரிக மலர் மங்காமல் சென்று மதுவை செய் வயலூரார். அத்தாமரை மலர்கள் வாடி போகாமல் மிக மென்மையுடன் சென்று தேன் குடிக்கும் வயலூரனே. நாம் ஒருவரிடம் உதவி கேட்கும் போகும் பொழுது நாசூக்காக மிருதுவாக பழகி உதவி நாட வேண்டும், அதிகார பிச்சை கூடாது என்பது உட்குறிப்பு. வன்கால கொண்டல் வடிவுடு சங்கராம கஞ்சன் விழ, வலிய கரு மேகத்தின் உருவமுடையவனாய் அந்த போரில் கண்ணனை மாய்க்க வந்த கம்சன் விழும்படி உதை மன்றாடிக்கு அன்பு தரு திருமருகோனே. தாக்கி உதைத்து வாதாடிய கிருஷ்ணனுக்கு அன்பு செலுத்தும் அழகிய மருமகனே. திண்டாட சிந்து நிசிசர தொண்டாட கண்ட அமர்பொரு செஞ்சேவர் செங்கையுடைய சண்முக தேவி. திண்டாட சிந்து நிசிசரர் தொண்டாட கண்ட அமர்பொரு, அசுரர்கள் சிதறி திண்டாடி தன் அடிமைகளாகும்படி போர் செய்த செஞ்சேவர் செங்கை உடைய சண்முக தேவி, அழகிய சேவலை கையிலே பிடித்த ஆறுமுக தெய்வமே.
சிங்காரச் செம்பொன்மதில் அலங்கார சந்திரகலை தவழ் தென்சேரி குன்றில் இனிதுரை பெருமாளே. சிங்கார செம்பொன்மதில் அலங்கார சந்திரகலை தவழ், அழகிய பொன்மதில்களின் அலங்காரத்தைக் கண்டு சந்திரனின் கலைகள் தவழ்கின்ற தென்சேரி கிரியிலே தென்சேரி மலையிலே வளரும் பெருமையனே, பார்வதி நாயக்கருக்கு முன்பு உபதேசித்த பொருளை அடியனுக்கும் உபதேசித்தருள வேண்டும். தென்சேரிகிரி தலத்தின் இரு பாடல்களிலும் கிருஷ்ணலீலைகளை வர்ணித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. முருகாசரணம்.
கொண்டாடி கொஞ்சு மொழி கொடு கண்டாரை சிந்து விழி கொடு கொந்தார சென்ற குழல் கொடு வடமேறும் குன்றோடொப்பென்ற முலை கொடு நின்றோல கஞ்சை நிலை கொடு கொம்பாயை உண்ட விடை கொடு பலரோடும் பண்டாட செங்கியிடும் அவர் விண்டாலிக்கின்ற மயிலன பண்பாலிட்டஞ்சல் மருளது விடுமாறு பண்டே சொற்றந்த பழமறை கொண்டே தர்க்கங்களறவுமை பங்காளர் கன்று பகர் பொருள் அருள்வாயே. வண்டாடத்தென்றல் தடமிசை தண்டாத புண்டரிகமலர் மங்காமற்சென்று மதுவை செய் வயலூராம் வன்காள கொண்டல் வடிவொரு சங்கிராம கஞ்சன் விழவுதை மன்றாடி கண்பு தரு திரு மருகோனே. திண்டாட சிந்து நிச்சிசரர் தொண்டாட கண்டவமர் பொறும் செஞ்சேவர் செங்கையுடைய ஷண் முகதேவி சிங்கார செம்பொன் மதிளத லங்கார சந்திர கலை தவள் தென்சேரி குன்றில் இனிதுரை பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.